ரெண்டு கேள்வினா எது சம்மந்தப்பட்டது வந்துருக்கு?
ஒரு தடவை ஒரு தடவை அங்கே வந்துட்டு போனப்போ நான்
ஆ கனவா? சரி கேளுங்க கேளுங்க கேளுங்க.
குலசாமியும் சிவனும் கனவு
ம்
இங்கே வந்து நடுவில் ஆறு
கேளு. ம்
முதல்
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நான் கேட்க தயாரா.
முதல் வந்துட்டு போனப்போ இந்த மாதிரி கனவு வந்துச்சு சார்.
எப்படி கனவு வந்தது?
சிவனும் குலசாமியும் கண்டு கோயில்
குலதெய்வம் சிவம்
சரி, அகத்திய பெருமான் வணங்கினீங்க.
நடுவில் ஆறு.
சிவபெருமான் உங்க குலதெய்வம், ஆறு ஓடுது.
ஆமாம், கோயில் கட்டியிருக்காங்க சார்.
சரி சரி சரி. உங்க குலதெய்வம் கோயில் கட்டாம இருக்கோ?
மண் குலதெய்வம் கோயில் காட்டுல இருக்கு.
கட்டலை.
கட்டலான மண் எடுத்து போய் கட்டியிருக்காங்க. நான் போனதில்லை. கண்ணில் வந்து அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு.
இப்ப கட்டிட்டாங்களா கட்டலையா?
கட்டிட்டாங்க சார்.
ம் நீங்க போகல.
போகலை.
அகத்திய பெருமான் கேளுங்க. அகத்திய பெருமான்
சபை நாடி வந்து சபைதனில் சச்சங்கத்தில் கலந்து சித்தனோடு அருள்நிலை கொண்ட ஆசிகளை பெற்ற கணமே குலதெய்வம் உன்னோடு வந்திருந்த அருள் காட்சிதனை சிவமகா வாலை சித்தனாக சிவமாக வழங்கிய காட்சி இருநிலையும் என்று அகத்தியன் ஆசி வழங்குவார். அந்நிலை குலதெய்வ நிலையுடைய ஆசி உமக்கு கிடைத்திருக்கின்றது, உமோடு வலம் வருகின்றது என்கின்ற சூட்சமத்தை உணர்த்துகின்ற காட்சி. சபை நாடி வந்தவுடன் குல தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் சீடர்களை வந்தடைகின்றது என்பதற்கு அது ஒரு சான்று என்று மகத்தியன் நல்லாசி வழங்கி அருள்வேல் பகிர்வு விழாவினுடைய சஷ்டி திதி திருவிழா ஆசிகளையும் உமக்கு வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
Thank you.
குலதெய்வம் அனுகிரகம் இங்கே வந்ததுனால அவங்களுக்கு எல்லாரும் சொல்லணும் இல்லை சொல்லதான் இங்கே வந்து அவங்க குலதெய்வம் ஓடியாந்துடும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்
அதை மாதிரி உங்க நீங்கள் வர உங்கள் குலதெய்வம் ஓடியாந்து காட்சி கொடுத்துருக்கு. நல்ல விஷயங்களாம் அகத்திய பெருமான் சொல்லி.
சரி.